என்னக்கா ரேஷன் கடையில் பருப்பெல்லாம் வாங்குனீங்களா போன மாசம்? எங்க மலரு, போறப்பெல்லாம் பருப்பு இல்லை பருப்பு இல்லைன்னு சொல்றதாச்சு. அப்புறம் வா இப்போ வானா, அப்புறம் அதுக்கப்புறம் எங்கே போக முடியுது? நான் மூணு மாசமாவே வாங்கல, வெறும் சர்க்கரை மட்டும்தான் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆமாக்கா, நானுமே வாங்கவே இல்லை. இன்னைக்காச்சும் இருக்குமா என்னமோ ஒன்றும் தெரியல. சீதக்கா, மலரே, எங்க கிளம்பியாச்சாட்டு இருக்குது பைய எடுத்துட்டு? ஆமா மல்லிகா, ரேஷன் கடைக்கு தான் போகலான்னு நினச்சிட்டு ரெண்டு பேர் வந்துட்டு இருந்தோம். அக்கா, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு தான் வர்றேங்க. அங்கே இன்னைக்கு போய் ஒரு பிரயோஜனம் இல்லைக்கா. ஏன் மல்லிகா, என்னாச்சு? அக்கா, இன்னைக்கு பொருளெல்லாம் ஒன்றுமே இல்லைக்கா. சும்மா கடையை தான் திறந்து வச்சிருக்கிறாங்கக்கா. அரிசியும் நல்லா இல்லை, பருப்பும் இல்லையாமா. அதனால் நானே இன்னைக்கு வந்துட்டேக்கா. சர்க்கரையே அடி சர்க்கரையே கிடக்குது பொடுசா, நான் வாங்கவே இல்லை. அப்படியா மல்லிகா, எப்போ பார்த்தாலும் நம்ம போகிற நேரமால இப்படிதான் கிடக்குது. சரி, நீ போய் அப்புறம் என்ன பண்றது? ஏன் மலரு, அப்போ போக வேண்டாம், இன்னைக்கு இன்னொரு நாளைக்கு போய்க்கலாமா? ஆமாக்கா, அப்புறம் அங்கே ஒன்றும் இல்லை, நாங்கள் அவ்வளோ தூரம் போய் என்ன பண்ண போகிறோம்? சரி விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். நீ எப்போ வரேன்னு சொன்னாங்களா மல்லிகா? நீ ஏதாச்சும் கேட்டுட்டு வந்தையா? அக்கா இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் சொன்னாங்கக்கா. அப்படியே மல்லிகா, சரி போ, அப்புறம் இன்னைக்கு போக வேண்டாம். சரி வா மலர், வீட்டுக்கே போகலாம். ஆமாக்கா, நான் போகிறப்ப ஒரு அஞ்சாறு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் போ ஒரு நாலு பேர்த்துக்கு போட்டுட்டு அப்புறம் ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கக்கா. அப்புறம் நாங்கள் திரும்பி தான் வந்தோம். சரி மல்லிகா, அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சே போய்க்கிறோம் போ. ஆ சரிக்கா, சரிக்கா, நான் போயிட்டு வரணுங்க. ஆ சரி மல்லிகா. சரி வா மலர், இங்கே உட்காரல கொஞ்ச நேரம், காலே வலிக்குது. இன்னைக்கு பொழப்பே போச்சு போ. ஆமாக்கா, பேசாம ஏதாவது தோட்டத்துக்காச்சும் போயிருக்கலாம். ரேஷன் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டோம். இப்போ இந்த வேலையும் நடக்கல, அந்த வேலையும் நடக்கல. ஓ, அவ்வளோ தூரம் போயே வேஸ்ட் ஆகி போச்சுக்கா. போயிட்டு வந்தது சலுப்பாகி போச்சு போங்க. ஆமாம் மலர், எனக்கும் அப்படிதான் இருக்குது. கை காலெல்லாம் ரொம்ப ஓஞ்சு போன மாதிரி இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு ஒன்றுமே சரியில்லை, வேலை வெட்டியே ஒன்றும் பார்க்கவும் முடியல. இன்னைக்கு சோம்பலாவே இருக்குது ரொம்ப. ஆமாக்கா, எனக்கு கூட அப்படிதாக்கா இருக்குது. நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு, மத்தியானம் சோறாக்கிக்கலாம் நினச்சிட்டு இன்னைக்கு காலையில் அளவாக தான் செஞ்சேன். இப்போ பார்த்தா போய் ஆக்கணும்னானே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. ஆமாம் மலரு, நானும் அப்படிதான். மாமாவே எங்கே வெளியே போயிட்டாரு, பொழுதாகும் சொன்னார் வர்றதுக்கு. பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு அப்படியே சும்மா இட்லியே போட்டு கொடுத்துட்டேன். சோறு ஆக்கல, ஒன்றும் ஆக்கல. நானும் அப்புறம் வீட்டில் தான் இன்னைக்கு இருக்கோம், அப்புறம் செஞ்சுக்கலாம் நினச்சேன். ஆமாம், மத்தியானமே ஆக போகுது. நான் காட்டி தான் என்னன்னு தோணுது. ஏன் மலரே, பூமாரியோட அப்பா மத்தியானம் வரமாட்டாங்களா சாப்பாட்டுக்கு? இல்லக்கா, அவரே இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனாரு.
என்னக்கா ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? என்னக்கா ரேஷன் கடைக்கு போகணும்னு நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா? வா நிலா. அது ரேஷன் கடைக்கு தான் போகலான்னு நினைச்சு நானும் மலர் போயிட்டு இருந்தோம். அப்புறம் வழியில அந்த மல்லிகாவே பார்த்தாலா அது என்னம்மா இன்னைக்கு பொருள் இல்லையாம்மா ஒன்றும், அதனால பாதி வழியிலே திரும்பி வந்துட்டேன் நிலா. அம்மா நீ வாங்கிட்டியா? ஆ எங்க மாமியார் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்கக்கா. அது மாசம் பிறந்தப்பவே ரெண்டு மூணு நாளே போய் வாங்கிட்டு வந்துருச்சுங்க. அப்படியா, பரவாயில்ல நிலா, உனக்கு உங்க மாமியார் ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறாங்கல்ல. அவங்க அரிசியெல்லாம் வித்துறாங்கக்கா, அதனாலதான் போய் முன்னாடியே வாங்கிட்டு வந்துடுறாங்க. நான் ஒன்றும் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. என்ன நிலா சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சா? அட போங்கக்கா, நான் ஒன்றும் செய்யலைங்க. பழைய ரசம் தான் கடந்தது, வெறும் சோறாக்கி என்ற புருஷனுக்கு ரசத்தை தான் ஊத்துனேன். என்ன நிலா ரசம் மட்டும் இருந்தா போதுமா? அப்புறம் ஒரு ஒன்றும் சொல்ல மாட்டார், அப்படியே சாப்பிட்டுக்குவாங்களா? அந்த ஆள் ரசத்தை ஊத்துனதுக்கே சாம்பார் நல்லா இருக்குது நிலா அப்படின்ட்டு சாப்பிட்றான். அவனுக்கெல்லாம் ரசமே ஜாஸ்தி போங்கக்கா. அப்ப நீ வைக்கிற ரசம் சாம்பார் மாதிரி இருக்குதுன்னு சொல்லு, அவ்வளோ நல்லா சமைக்கிறியாட்டு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அந்த ஆள் யாருக்கிட்டே ஃபோனில் பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாம்பார் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறான். அந்த ஆளை வச்சுட்டு என்னக்கா பண்ணுறது?
என்ன எல்லாரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ வா சின்ன புள்ள வா.
என்ன ஒரே சாம்பார் ரசம் காதில் உளுந்தது?
அது வா சின்ன புள்ள, நீலாதான் என்னமோ சொல்லிட்டு இருந்தா, அவளையவே கேளு.
என்ன நிலா சொல்லு, கதையை கேட்போம்.
ஆடி என்னத்த சொல்லு சொல்லு, நான் என்னத்த சொல்றது, என்ன இருக்குதுன்ற கதை?
அது என்னமோ மலரக்க கேளு நாங்களே, அதை தான் கேட்டேன்டி.
அது ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, சாப்பாடு செஞ்சிட்டியான்னு கேட்டாங்க. நானும் ஏதோ ரசம் தான் இருந்தது, வெறும் சோறு தான் வச்சு என்ற புருஷனுக்கு அதவே ரசத்தையே ஊற்றுனேன்னு சொன்னேன். அதுக்கு ஏதோ சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, நிலா வச்ச ரசத்தை அவங்க வீட்டுக்காரரு சாம்பாரான்னு கேட்டாங்களாமா, அதை தான் பேசிட்டு இருந்தோம்.
அப்படியாடி, நீ வச்ச ரசம் வாயிலே வைக்க முடியாதே, அப்புறம் எப்படி அப்படி சொல்லியிருப்பாங்க?
ஏ சும்மா இரு சின்ன புள்ள, உனக்கு எப்போ பார்த்தாலும் கேலிதான். அதெல்லாம் நான் நல்லா தாண்டி சமைக்கிறேன். அது அவர் சொன்னது பார்க்கணும். ரசம் சாப்பிட்டுட்டு அடா அடா சாம்பார்னா இது சாம்பாருப்பா, அறுசுவையும் நாக்கில் நடனமாடுது அப்படிங்கிறாங்க.
அப்படியா? அப்போன்ற புருஷனுக்கு நாக்கு செத்து போச்சுன்னு நினைக்கிறேன்டி.
ஆமா நான் செத்து போச்சு, நீ வந்து அடக்கம் பண்ணுவா, சும்மா கம்முன்னு கடடி. அந்த ஆள் ஏதோ ஃபோன் பேசிட்டு அந்த ஆள் தெரியாம ஏதோ லூசு மாதிரி அந்த ஆள் உளறி இருக்கிறான். நானு போயாயோ அதை ரசையா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துட்டேன். ஆமா சின்ன புள்ள, நீ எல்லாம் சாப்பிட்டாச்சா?
என்னக்கா, எங்க மாமியார் ஏதோ இன்னைக்கு பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கிறாங்க. எனக்கு சாப்பிடவே தோணலை. ஆனாலும் வயிறு பசிக்குமேன்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு வந்தேன்.
அப்படியே சின்ன புள்ள, பேசாம ஏதாச்சும் ஆர்டர் பண்ணடி, சாப்பிடலாண்டி. ஏதோ சாப்பிடணும் போலவே தோணுதுடி.
ஏண்டி, நீயும் சாப்பிடலையா?
ஏ இல்லடி, ரசம் தான் இருக்குதுன்ட்டு நான் சாப்பிடவே இல்லடி. ஆமா சின்ன புள்ள, நாங்களும் சோறே ஆக்கல இன்னைக்கு மத்தியானத்துக்கு. ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து செஞ்சுக்கலான்ட்டு போனோம், வழியில ரேஷனும் போடலான்ட்டாங்க. சரி அப்படியே இங்க வந்து உட்காந்து பேசிட்டே இருந்துட்டோம், நேரமும் ஆயிடுச்சு. இப்போதான் பசிக்குது. சோறு இன்னைக்கு ஆக்கல சின்ன புள்ள. பேசாம எல்லாத்துக்கும் இன்னைக்கு பேசாம ஆர்டரே பண்ணேன் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு.
அப்படியா? சரிக்கா, ஆர்டர் பண்ணலாம். சீத்தக்கா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரி, என்ன வேணும்னு சொல்லுங்க, அப்போ தான் ஆர்டர் பண்ண முடியும்.
எதுக்கு மலரே கடையில எல்லாம் வாங்கிட்டு? அக்கா ஒடுங்கக்கா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே. டெய்லி நம்ம தான் ஆக்கி ஆக்கி போடுறோம், நம்மளுக்கு யார் ஆக்கி போடுறா? பேசாம விடுங்க, இன்னைக்கு மத்தியானத்துக்கு கடையில ஏதாவது வாங்கி சாப்பிடலாம்க்கா. ஆமா சீதாக்கா, பேசாம இன்னைக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடலாம், விடுங்க. சரி நீங்க முடிவு எடுத்துட்டீங்க, நீ வேண்டான்னா விடவா போறீங்க? சரி அதையும் ஒன்று சொல்லுங்க, போங்க சாப்பிடலாம். ஆ சின்ன புள்ள, இப்ப என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்? அக்கா எல்லாருக்கும் ஒவ்வொரு ஐட்டமா சொல்லலாக்கா, அதுக்கப்புறமா அதுல வந்து நம்ம எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்க்கா. ஏன்னா ஒரே மாதிரி வாங்கினா ஒரே மாதிரியே டேஸ்டா இருக்கும். நாலு பேர்த்துக்கு நாலு விதமா வாங்கலாம்க்கா. ஆமா சின்ன புள்ள, நிலா சொல்ற மாதிரியே பண்ணு போ.
சரி, என்ன நான்வெஜ் மாதிரி சொல்கிறதா இல்லை வெஜிடேரியனா?
ஏய் இந்த மாசம்லாம் நான் கறி மீனெல்லாம் சாப்பிட மாட்டேன்டி. ஏதாவது காய்கறி மாதிரியே இருந்தா சொல்லுங்கடி. கறி கிரி எல்லாம் எதாவது சொல்லிடாதீங்கடி. பிரியாணி எல்லாம் வேண்டாண்டி. நீங்க ஆவுனா பிரியாணி ஆர்டர் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வேண்டாண்டி. ஆமா சின்ன புள்ள, கறி மீனெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இது வெஜிடேரியன்லயே நல்லதா பார்த்து ஏதாவது சொல்லு சின்ன புள்ள.
அப்படியா? சரி, அப்போ நிலா சொல்லுடி என்னென்ன வேணும்னு.
ஏ நீ என்னடி சாப்பிட போற?
அதான் நான்வெஜ் வேண்டான்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எனக்கு சாப்பிட்றது? ஏதாவது இருக்கிறது திங்கோன்னு. அப்புறம் எனக்கு மட்டும் நான்வெஜ் சொல்லி என்ன ஆக போகுது? சரி, நீங்களே சொல்லுங்க எல்லாம் என்ன வேணும்ன்ட்டு. அதுக்கப்புறமா நான் எனக்கு பார்த்து முடிவு பண்ணிக்கிறேன் என்ன வேணும்.
சரிடி, அப்ப எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸே போதும்டி.
அப்படியா? உனக்கு ஃப்ரைட் ரைஸா? சரி, மலரக்கா சீத்தக்கா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
எனக்கு என்ன வேணும்? பேசாம ஏதாவது சாப்பாடு மாதிரியே சொல்றியாடி?
எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு. சோத்தை தவிர உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா? கடையில் தானே வாங்கி சாப்பிட்றோம். ஏதாவது நல்ல வெரைட்டியாக சொல்லுங்கக்கா. எப்போ பார்த்தாலும் சோறு குழம்பு சோறு குழம்புன்னு.
அதுவும் சரிதான், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சின்ன புள்ள.
அஹ், அஹ். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? யோசிச்சு சொல்லுங்க. சரி சீதாக்கா, உங்களுக்கு என்ன வேணும்? நீங்களாவது சொல்லுங்க.
ஏண்டி, இந்த மத்தியான நேரம் சோறு தாண்டி கிடக்கும், அப்புறம் வேற என்ன வாங்குறது? பரோட்டா ஏதாச்சும் இருக்குமாடி சின்ன புள்ள?
ஆ, அதெல்லாம் இருக்குக்கா.
சரி சின்ன புள்ள, அப்போ ஒரு நாலு பரோட்டா சொல்லிடு.
நாலு புரோட்டாவா? சரி ஓகே. என்ன மலர்க்கா, யோசனை பண்ணிட்டீங்களா?
இருடி, இன்னும் யோசிச்சுட்டு தாண்டி இருக்கிறேன் நான். ஏன் சின்ன புள்ள, நீ என்ன சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற?
நானே ஏதாவது சில்லி பரோட்டா வாங்கிக்கலாமான்னு தோணுச்சு.
சரிடி, அப்ப அந்த அக்காவுக்கு சாதா பரோட்டா நாலு, உனக்கு சில்லி பரோட்டா ஒன்று, எனக்கு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று. அக்கா, உங்களுக்கு என்னக்கா வேணும் சொல்லுங்கக்கா சீக்கிரமா. சரிடி, அப்ப எனக்கு ஒரு வெஜ் பிரியாணி வேணா ஆர்டர் பண்ணுடி.
எனது வெஜ் பிரியாணியா? சரி, உனக்கு ஃப்ரைட் ரைஸு, உங்களுக்கு வெஜ் பிரியாணி, சீதாக்காக்கு பரோட்டாவா? எனக்கும் பரோட்டாவே சொல்லிக்கிறேன் அப்பனா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.